நம்ம இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற நம்ம உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உருளைக்கிழங்கு பிடிக்கும். இதை நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இடையில இடையில பரட்டி விடுங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணோடனே நீங்கள் தண்ணியில் போட்டு இந்த ஸ்டார்ச் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டா, அதாவது என்னென்னா சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிட்லாம். ஏன்னா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிடணும். இது பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இது வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இது கூட தனியாத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இதை மூணுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகும். இது நல்லா பொறுமையாக ஒரு இரும்பு கடாயில் வச்சு நம்ம நல்லா வறுத்தெடுத்தோம்னா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம லேட்டாக வந்து உப்பு சேர்த்தணும். நீங்கள் முதலே உப்பு சேர்த்தாதீங்க. இதையும் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. லாஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பெப்பர் தூள் இதையும் நல்லா தூவி விட்டு பரட்டி விட்டுக்கலாம். 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டா சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இது வந்து தயிர் சாதம், ரச சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். இதை ஒரு 2 மினிட்ஸ் விட்டது லாஸ்ட்டில் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சூடாக சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.